பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 103 அதிகாரம் 13 வசனம், தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு பெற்றோர் சில வேளையில மனம் இறங்குகிறது. ஏதோ சில காரியம் பெற்றோருக்கு பிரியமில்லாதபடி பண்ணிட்டாங்க, மனது கடினமாகிறது. ஒரு நாள் ரெண்டு நாள் அம்மா அப்பா பிள்ளைகளோட பேசுறது இல்லை, கஷ்டப்படுகிறோம், பிள்ளைகள் கஷ்டப்படுறாங்க, இல்லை ஒருவேளை பெற்றோர் சில வேளையில கஷ்டப்படுகிறோம். ஆனால் ஆண்டவர் பாருங்க, தமக்கு பயந்தவர்களுக்கு ஆண்டவர் இறங்குகிறார். இன்றைக்கு தேவனுக்கு பயந்து எல்லா சூழ்நிலையிலும் என் ஆண்டவருக்கு நான் பயந்திருப்பேன். யோசேப்பு தான் கடந்து போன பாதையில எத்தனையோ இடங்கள்ல நெருக்கம், அடிமைத்தனம், ரொம்ப செய்யாத குற்றத்திற்கு அவர் தண்டனை அனுபவிக்கிறார். ஆனால் அதன் மத்தியிலையும் கர்த்தருக்கு பயந்திருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். இன்னைக்கு மற்றவங்களை போல நாமளும் இருக்கலாம். என்ன நடந்தா எனக்கு என்ன, ஒரு கண்ணை மூடிக்கொண்டு ஏன் நான் நல்லா இருக்கிறேனா, என் குடும்பம் நல்லா இருக்குதா, அதை மட்டும் பார்த்துட்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கிறதுனால நியாயத்திற்கு நிற்கிறீங்க, நீதியான காரியத்தை செய்யறீங்க. ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் எனக்குள் இருக்கிறதுனால நான் இந்த காரியத்தை சரியா செய்யணும், மற்றவர்கள் செய்கிறது போல ஏனோ தானோன்னு செய்யக்கூடாது. கர்த்தரே என் கரத்துல ஒரு உன்னதமான ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். அது ஒரு சாதாரணமான ஊழியமா இருக்கலாம், ஒரு சின்ன ஊழியமா இருக்கலாம். ஆனால் கர்த்தருக்கு பயந்து நீங்க அதை செய்யறீங்க பாருங்க. ஊழியத்தின் காரியத்துல உங்களை உண்மையும் உத்தமமா காத்து கொள்ளுகிறீங்க பாருங்க. அதை ஆண்டவர் பார்க்கிறார். எவ்வளவு பெரிய காரியத்தை செய்கிறோம் இல்ல, கர்த்தர் கரத்துல கொடுத்திருக்கிற குடும்பத்தை, தேவன் கரத்துல கொடுத்திருக்கிற வேலையில எவ்வளவு உண்மை உத்தமமா இருக்கிறோம். ஆண்டவர் தான் நம்ம ஒவ்வொருவரையும் இருக்கிற வேலை ஸ்தலத்துல வைத்திருக்கிறார். இந்த வேலை இடத்துல நம்ம எவ்வளவு தேவனுக்கு முன்பாக உண்மை உத்தமமா இருக்கிறோமோ நமக்காக தேவன் இறங்குவார். கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். தேவனுக்கு பயப்படுகிற பயம் ஒரு குடும்ப தலைவன் தலைவரிடத்தில் இருக்கிற பொழுது அவர்கள் தேவனிடத்தில் ஏறெடுக்கிற ஜெபத்துக்கு தேவன் மகிமையா இறங்கி பதிலளிப்பார். யோசேப்பினுடைய வாழ்க்கையில எத்தனையோ தோல்விகள், ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை அந்த மகன் விட்டு கொடுக்கவே இல்லை. Please do not sacrifice the fear of God.
மனிதர்களுக்கு பயந்து, அதிகாரங்களுக்கு பயந்து, சூழ்நிலைகளை பார்த்து ஏன் வளர்ச்சி தடைபட்டுருமேன்னு சொல்லி கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துல நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணிராதீங்க, தியாகம் பண்ணிராதீங்க. எந்த நிலையில எந்த சூழ்நிலையில இருந்தாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்களோடு கூட இருக்கட்டும். தேவனுடைய வார்த்தைக்கு பயப்படுகிற பயம் உங்களோடு கூட இருக்கட்டும். எந்த சூழ்நிலையினாலும் நீதியை நீதியா பேசுங்க. எந்த காரணத்தை கொண்டு துன்மார்க்கத்துக்கு துணை போகாதீங்க. நீதிமானை தோற்கடிக்கிறதுக்காக துன்மார்க்கனுக்கு துணை நிற்பது தவறு. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ள உதவும். ஆக எந்த காரியமா இருந்தாலும் என்ன சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவருக்கு பயப்படுகிற அந்த தேவ பயத்திலிருந்து தயவு செய்து விலகி போகாதீங்க. இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ரொம்ப முக்கியம். கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். நான் ஆண்டவருக்கு பயந்து தேவனுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இந்த முடிவை எடுத்து இதுல நிக்கிற எனக்கு ஆண்டவர் இறங்குவாரா? நிச்சயம் உங்களுக்காக இறங்குவார். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கிற ஒவ்வொருவருக்காக என் தேவன் இறங்குவார். உங்கள் தலையை நிமிர்த்துவார். பெரிய காரியங்கள் செய்யும்படியா தேவன் உங்கள் கரங்களை பிடிப்பார், உங்கள் குடும்பத்தை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.